அத்தியாயம் மூணு. என்னடா மனுஷனி, எப்படா இவ்வளோ கேவலமான காரியத்தை உன்னால் பண்ண முடிஞ்சுது என்று வந்ததும் வராததுமாக அன்பு என்னிடம் எகிற ஜன்னல் புறம் அமர்ந்து ஏகாந்தமாக சிகரெட்டை புகைத்து கொண்டிருந்த நான் அவனை புரியாமல் பார்த்தேன். டே, கூட பிறந்தவன் செய்கிற காரியமாடாது என்றவன் மேலும் எகிற, ஏய் என்னடா பிரச்சனை உனக்கு என்று தெரியாதவன் போல கேட்டாலும் உண்மையில் அவன் கோபத்துக்கான காரணம் எனக்கு தெரியும். அவன் முகம் சிவக்க, மௌனம் நட்டிக்காத, உன்னை அட்டிச்சே கொன்றுவேன். நான் அலட்சியமாக அவனை திரும்பி பார்த்து, நான் ஒன்றும் அவளை தேடி போய் பேசலை, அவளாக தான் என்கிட்ட வழியே வந்து பேசுனான் என்று சொல்லவும், அவள் ஏன் லவர்ரா என்று கர்ஜித்தான். நான் இல்லைன்னு நான் சொன்னேன், அவள் ஓன் லவர் தான். ஆனால் என்ன பண்ணுறது, உனக்கு எனக்கு வித்தியாசம் தெரியலையே அவளுக்கு. தெரிஞ்சிருந்தா என்ன பார்த்து அன்பு அப்படின்னு கூப்பிடுவாளா? டேய் தெரியாமல் கூப்பிட்டா அது ஒரு தப்பாடா? தப்பு தான் என்று நான் உக்கிரமாக திரும்பி அவனிடம் கத்தினேன். ஆனால் அவன் கோபம் கொள்ளவில்லை. அமைதியாக என்னை நோக்கி, நம்ம ஒரே மாதிரி பிறந்து தொலைச்சது கூட தப்பு தான்டா, ஆனால் என்ன பண்ணுறது, அப்படி பிறந்து தொலைச்சிட்டோமே என்றான். மற்றவங்க கன்ஃபியூஸ் ஆகிறதெல்லாம் வேற அன்பு, ஆனால் அவன் உன் லவ்வர் இல்லையா என்று நான் வெறுப்பேற்று நோக்கில் அவனை கேட்டு குத்தலாக பார்த்து வைக்க அவன் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. அவளுக்கு ஒன்றும் வித்தியாசம் தெரியாமலாம் இல்லை, ஆனால் இன்னைக்குன்னு பார்த்து நீயும் என்ன மாதிரியே க்ளீன் ஷேவ்லாம் பண்ணிட்டு என்று அவன் கொடுத்து கொண்டிருந்த விளக்கத்தில் நான் கடுப்பாகி, ஏய் நிறுத்து, அது என்ன ஒன்றை மாதிரி, நான் ஒரு இலக்கிய கூட்டத்துக்கு போக வேண்டியது இருந்துச்சு, அதனால ஷேவ் பண்ணேன் என்று நான் பதில் உரைக்கவும், சரி சரி என்ன மாதிரி இல்லை, ஆனால் இப்போ பார்க்க நம்ம ஒரே லுக்கில் தானே இருக்கோம், அதை மறக்க முடியாதுல்ல, அப்படி பார்க்குறவங்க கன்ஃபியூஸ் ஆக தானே செய்வாங்க, அப்படி தான் அவளும் குழம்பி போய் உன்னை அன்புன்னு கூப்பிட்டுட்டா. சரிதான், உன்னை பொறுத்த வரைக்கும் அது தப்பு தான், அப்படி அவள் கூப்பிட்டு இருக்கக்கூடாது தான், ஆனால் பதிலுக்கு நீ கேவலமாக ஒரு காரியம் செஞ்ச பத்தியா என்றவன் நிறுத்தி என்னை பார்த்த அந்த ஒரு பார்வை, அதை எப்படி சொல்வது, எனக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. அந்த மகா என்னை அன்பு என்று கூப்பிட்டதும் எனக்கு எரிச்சல் உண்டானது. நான் கோபத்துடன் திரும்ப அவள் அன்பு என்று எண்ணிக்கொண்டு என்னிடம் இலகுவாக பேசினாள். அப்போது எனக்கு ஒரு யோசனை, ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அவளாக என்னை கண்டுபிடிக்கிறாளா பார்ப்போம் என்று நானும் அன்பு இல்லை என்று சொல்லாமலே அவளுடன் உரையாடினேன். காஃபி அருந்த அழைத்த போது மறுக்காமல் அவளுடன் சென்று காஃபி அருந்துவிட்டு வந்தேன். ஆனால் கடைசி வரை அவள் என்னை கண்டுபிடிக்கவே இல்லை, நானும் சொல்லவே இல்லை. இப்படி ஒரு தத்தி பெண்ணை அவன் காதலிக்கிறான் என்று உள்ளூர எனக்கு சிரிப்பு தான் வந்தது. மற்றபடி இவன் நினைப்பது போல கேவலமான எண்ணத்தில் எல்லாம் நான் அவளிடம் பேசவில்லை. திட்டமிட்டு அவளை ஏமாற்றவும் இல்லை. அவளாக வந்து பேசினாள், நானும் பேசினேன்.
அதே நேரம் அவள் அன்புவின் காதலி என்ற நினைப்பும் எனக்கு இல்லாமல் இல்லை. இப்போது இவன் பேசியதை கேட்டால் நான் ஏதோ செய்யக்கூடாததை செய்தது போல குற்ற உணர்வை ஏற்படுத்துகிறான். நான் ஒரு சிகரெட்டை புகைத்தபடி அலட்சியமாக அமர்ந்திருக்க, அன்பு பாட்டுக்கு ஒரு பொட்டியை எடுத்து தன் துணிகளை அடுக்கி கொண்டிருந்தான். அதனை பார்த்த நொடி நான் அதிர்ச்சியாகி, ஏய் என்ன பண்ணுற நீ என்று கேட்டேன். இனிமே நான் உன் கூட இருக்க மாட்டேன், போகிறேன் என்றவன் சொன்னபோது மனதில் ஏதோ ஒரு மாதிரி தடம் புரண்டது. ஏய் எங்கே போக போகிற? எங்கேயோ போக போகிறேன், உனக்கு என்னடா என்றவன் நேராக என்னை பார்த்து, ஏதோ உனக்கு கெட்ட பழக்கம் எல்லாம் இருக்குது, மற்றபடி நீ தப்பானவன் எல்லாம் இல்லைன்னு தான் இத்தனை நாளாக நினச்சிக்கிட்டு இருந்த அறிவு. ஆனால் நீ இவ்வளோ கேவலமான புத்தியோடு இருப்பேன்னு நான் நினைக்கல என்று அவன் மேலும் மேலும் என்னை குற்றவாளியை போல பேசியது எனக்கும் கோபம் பொத்து கொண்டு வந்து விட்டது. இப்போ எதுக்குடா ஓவராக பேசிட்டு இருக்க நீ என்று கடுக்கடுக்க, இனிமேல் பேச மாட்டேன்டா, இதோட நமக்குள்ளே எல்லாமே முடிஞ்சு போச்சு, உனக்கும் எனக்கும் இனிமேல் எந்த உறவும் இல்லை, ஒட்டும் இல்லை என்றவன் பெட்டியை எடுத்துக்கொண்டு கிளம்ப தயாரானான். நான் தடுக்கவில்லை. எதற்கு தடுக்க வேண்டும்? போயும் போயும் அந்த மகாவிற்காக என்னை விட்டு விட்டு போகிறான். அப்படி அவளிடம் என்ன இருக்கிறது? எனக்கு சத்தியமாக புரியவில்லை. பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கிறாள். அதை தாண்டி அதை தாண்டி வேற என்ன இருக்கிறது அவளிடம்? பெண் என்றால் அழகு மட்டுமா? அவளிடம் கொஞ்சமாவது கம்பீரமும் ஆளுமையும் இருக்க வேண்டாமா? எத்தனையோ அழகான விலைமாதர்களை நான் கண்டபோதும் பிரேமிதான் வேண்டும் என்று அழைத்து வருவேன். அவளின் அந்த திமிர்த்தனத்திற்கும் தைரியத்திற்கும் முன் உலக அழகிகள் கூட மண்டியிடலாம். அப்படிப்பட்ட திமிரான பெண்ணை புணர்வதில்தான் அலாதியான சுகம் இருக்கிறது. இது எதுவும் இல்லாத ஒரு பெண் உப்பும் காரமும் இல்லாத பண்டம்தான். நான் பாட்டுக்கு மனம் போன போக்கில் யோசித்து கொண்டிருக்க, பெட்டியுடன் அரைவாசலில் நின்றவன், செத்தாலும் இனி நீயும் என் மூஞ்சில் முழிக்கக்கூடாது, நானும் உன் மூஞ்சில் முழிக்க மாட்டேன்டா என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். அப்படின்னா முதல்ல நீ கண்ணாடியாக பார்க்கக்கூடாதுடா டேய் என்று நான் சத்தமாக சொல்லி கலாய்த்து விட்டு சிரித்தேன். அவன் சொன்னதை அப்போது நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. எங்கே போய்விடப் போகிறான் என்றுதான் நினைத்தேன். ஆனால் அதுவே கடைசியாகி போனது. அவன் என்னை பார்த்ததும் நான் அவனை பார்த்ததும், செத்தாலும் உன் மூஞ்சில் முழிக்க மாட்டேன் என்றவன் வீம்பாக சொல்லிவிட்டு போனதும் இறுதியில் உண்மையாக போய்விட்டது. அவன் என் முகத்தில் விழிக்காமலே போய்விட்டான். இதோ இறந்து என் முன் கிடக்கிறான். அனாதரவாக அங்கே கிடத்தப்பட்டிருக்கும் முகத்தை தவிர அவன் உடலில் இடுப்புக்கு கீழான பாகங்கள் அனைத்தும் சிதைந்திருந்தன. அந்த பிணவரையில் வேலை செய்யும் ஊழியன் என் அருகில் வந்து, நீங்கள் ரெண்டு பேரும் ரெட்டையா சார்? அதான் உன்னை பார்த்ததும் கொஞ்சம் பகின்னு ஆயிடுச்சு. என்னடா செத்தவன் எந்திரிச்சு வந்துட்டானோ அப்படின்னு மறந்துட்டேன் சார்.
என்று என் மனவேதனை புரியாமல் அவன் தன் பிரச்சனையை பெருசாக பேசிக்கொண்டிருந்தான். எனக்கோ அன்புவின் சிதைந்த உடலை பார்க்க பார்க்க அடி வயிற்றை பிசைந்தது, புரட்டி எடுத்தது. கூடவே அந்த பிணவரை நாற்றமும் சேர்ந்து கொள்ள அடித்து பிடித்து கொண்டு வெளியே ஓடி வந்து குமட்டிக்கொண்டு வாந்தி எடுத்தேன். என்னால் முடியவில்லை. இப்படி ஒரு நிலையில் அவனை பார்ப்பேன் என்று என் கனவிலும் நினைக்கவில்லை. உனக்கு ஏன்டா இப்படி ஒரு நிலைமை அன்பு, ஐயோ என்று நான் இடிந்து அமர்ந்து விட, சாவகாசமாக சரக்கை வாயில் ஊற்றிக்கொண்டே வந்த அந்த பிணவரை ஊழியன், கொண்டு வரும்போதே உடம்பு சதைஞ்சு போச்சு சார், அதான் வேணாம் பார்க்காதன்னு அப்போவே சொன்னேன், கேட்டியா நீ என்றான். ஆம், அவன் சொன்னான் தான். நான் கேட்டிருக்க வேண்டும். இத்தனை மோசமான நிலையில் அவன் இருப்பான் என்று நான் கனவாக கண்டேன். ஆம், கனவு கண்டேன், அந்த கோரமான கனவு. ஆனால் அது அன்புவை பற்றியதாக இருக்கும் என்று நான் இம்மியளவு கூட யோசிக்கவில்லையே. நினைக்க நினைக்க நெஞ்சம் குமுறியது. அன்பு, அன்பு. நான் அழுது அரற்ற அந்த ஊழியன் அலட்சியமாக என் அழுகையை பார்த்துவிட்டு நகர்ந்தான். அவன் இப்படி நிறைய நிறைய அழுகைகளை பார்த்திருப்பான். ஆனால் எனக்கு இப்படி அழுவது புதிது. யார் முன்பும் என் அழுகையை நான் காட்டியதில்லை. அம்மாவின் மரணத்தின் போது கூட நான் அழவில்லை. அவள் மருத்துவமனையில் இருந்தாள், பிழைக்க மாட்டாள் என்று சொல்லிவிட்டார்கள். அதனை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டிய நிலை, ஏற்றுக்கொண்டேன். அன்புதான் அழுது கரைந்து கொண்டிருந்தான். வேறு வழி இல்லாமல் நான் அவனை தேற்றினேன். அந்த மோசமான நாள் ஓய்ந்து அடங்கிய போது அன்பு என்னிடம் வந்து, செத்து போனது நம்ம அம்மாடா, நீ என்னடானா ஒரு சொட்டு கூட அழலை, கல் மாதிரி உட்காந்துருக்க என்று கேட்க, எனக்கும் கஷ்டமாக தான் இருந்துச்சு, ஆனால் அழ வரலையே, என்னை என்ன பண்ண சொல்கிற என்று கேட்டுவிட்டு நான் எழுந்து சென்று விட்டேன். அவனிடம் அதற்கு மேல் விளக்குவதற்கு எனக்கு அப்போது விருப்பமில்லை. அவனுக்கு என் நிலைமை புரியாது, புரியவும் வாய்ப்பில்லை. நாங்கள் இருவரும் ஒன்றாகவே பிறந்து வளர்ந்திருந்தாலும் இயல்பில் இருவருமே வேறு வேறு துருவங்கள் தான். அவனின் உணர்வுகளை நானும் என்னுடைய உணர்வுகளை அவனும் புரிந்து கொள்ளவே முடியாது. ஆனாலும் அவனுக்காக என் கண்களில் கண்ணீர் சுரந்து கொண்டே இருந்தன. இம்முறை என்னை சுற்றி யார் யார் இருக்கிறார்கள் இல்லை என்றெல்லாம் நான் யோசிக்கவில்லை. அழுகை என்னால் கட்டுப்படுத்தவே முடியவில்லை. சற்று முன்பு அன்பு இல்லாத உலகத்தில் நான் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் இப்போது யோசித்து பார்த்தால் அது எவ்வளவு முட்டாள்தனமான ஆசை என்று புரிகிறது. பிரேமி சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் சத்தியம். அவள் என்னை மிக சரியாக புரிந்து வைத்திருக்கிறாள்.
அவன் இல்லாத ஒரு உலகம் எனக்கு உயிரற்ற உடல் போலதான். அது தனித்து இயங்காதல்லவா? நானும் இப்போது அப்படி இயக்கமற்று தான் நிற்கிறேன். உயிரற்று உணர்வற்று அமர்ந்து இருக்கிறேன். எத்தனை மணி நேரம் அழுது தீர்த்தேன் என்று எனக்கு தெரியாது. புயலுக்கு பின்பாக வரும் ஒரு ஆழ்ந்த அமைதி அப்போது எனக்குள்ளும் ஏற்பட்டது. ஒரு நிலைக்கு மேல் கண்களில் கண்ணீர் வற்றி அழுகை மட்டுப்பட்டு விட்டது. ஆனால் அதிர்ச்சி நீங்கவில்லை. அந்த இருளும் இரவும் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக தின்று கொண்டிருந்தது. தூரத்தில் ஏதோ ஒரு அழுகுரல் கேட்டது. ஐயோ என் ஜாமி! திரும்ப திரும்ப யாரோ ஒரு முதிய பெண் கதறுகிறாள். அந்த அழுகையின் ஒலி பூதாகரமாக எனக்குள்ளும் வெடிக்கிறது. ஆசைகளும் விருப்பங்களும் வாழ்க்கையும் மனிதருக்கு மனிதர் வேறுபட்டாலும் மரணம் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரே மாதிரியான வலியையும் உணர்வையும் தான் ஏற்படுத்துகிறது. தூரத்தில் கேட்கும் அந்த தாயின் அழுகையும் என்னுடையதாகவே கேட்கிறது. என் வலியை உள்ளடக்கிய உணர்வாகவே ஒலிக்கிறது. பாஸ் பட்டனை அழுத்தியது போல என் சிந்தனைகள் எல்லாம் அன்புவிடம் நின்றுவிட்டது. அழுகை கூட இப்போது வராமல் இருக்கிறது. அன்பு, நான் தப்பு பண்ணிட்டேன்டா, பெரிய தப்பு பண்ணிட்டேன். நீ இருக்கும்போது உன்னை புரிஞ்சிக்காம ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்டா என்று மானசீகமாக மன்னிப்பு வேண்டிக் கொண்டிருந்தேன். அந்த ஊழியன் வந்து நின்றான். இந்தா சார் அவரோட ஃபோனு. மேல் பாக்கெட்டில் இருந்ததால் ஏதோ லேசான கீறலோட பொழைச்சிச்சு. ஃபேன் பாக்கெட்டில் இருந்தால் அதுவும் நசுங்கி போயிருக்கும். ஆனால் பஸ்ஸு சுத்தமாக நசுங்கிடுச்சு சார், அதை எடுக்கிறது கஷ்டம் என்று அவன் பேசும்போது எனக்கு மீண்டும் குமட்டியது. இவன் வேற என்று நான் கடுப்பாகும்போது அவன் தொடர்ந்தான். போயிட்டு பேசாமல் காலைல வரதா இருந்தா வா சார், காலையில் தான் பாடி கிடைக்கும், அதுவும் பத்து பதினோரு மணி ஆயிரும் என்று அவன் சொல்லிவிட்டு சென்றான். எங்கே போவேன் நான்? அன்பை தவிர இந்த உலகமே எனக்கு அந்நியமாகத்தான் தெரிகிறது. போக்கிடமற்று நிற்பதாக உணர்கிறேன். அவன் உடன் இருக்கும்போது அவன் அருமை புரியவில்லை. அவன் துணையை நான் அங்கீகரிக்கவில்லை. அவன் அன்பை நான் உணரவில்லை. ஏன் இந்த அளவு நான் அன்பை வெறுத்தேன் என்று கூட எனக்கு தெரியவில்லை. எனக்காக இருந்த ஒரே உறவு அன்புதான். அவனும் போய்விட்டான். இப்போது யார் என்னை தேற்றுவார்கள்? எனக்காக வென்று யார் இருக்கிறார்கள்? இப்போ கூட எனக்காக யார் இருக்கான்னு தானே யோசிக்கிறே தவிர என்னை பற்றி நீ யோசிக்கவே இல்லைல்ல. சரியான சுயநல பிசாசுடா நீ.
மிக மிக நெருக்கத்தில் கேட்ட இந்த குரல் அன்பினுடையது. நான் பதறி திரும்பி பார்த்தேன். அன்பு அன்பு தான் அங்கு அமர்ந்திருந்தான். உடலில் ஒரு சிறு காயம் கூட இல்லை. உயரமாக நின்றிருந்த அந்த மருத்துவமனையின் விளக்கொளி உமிழ்ந்த வெளிச்சம் அவன் முகத்தில் விழுந்தது. சந்தேகமில்லை, அது அன்புதான். அன்பு என்றேன் அதிர்ச்சியுடன். அவன் புன்னகைத்தான். அந்த விளக்கொளியை விடவும் அவனின் அந்த புன்னகை அதீத பிரகாசத்துடன் விழுந்தது. இவன் பேயா இல்லை என் பிரம்மையா என்று நான் யோசிக்க, நான் பேயா இருந்தாலும் சரி உன் பிரம்மையா இருந்தாலும் சரி, இப்போ நான் தான் உன் கண்ணுக்கு தெரிகிற நிஜம். எனக்கு குழப்பமாக இருந்தது. அவன் தெளிவாக பேசுகிறான். என் அருகே அமர்ந்திருக்கிறான். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. நான் தலை கவிழ்ந்து கொண்டு யோசித்தேன். எனக்கு ஒருவேளை பைத்தியம் கீத்தியம் ஏதாவது பிடிச்சி போச்சா என்று என்னை நானே கேட்டுக்கொள்ள, அது இப்போதைக்கு இல்லடா என்றான் அன்பு. இது அவன் குரலா இல்லை என் மனசாட்சியா? ரெண்டும் தான் வச்சுக்கயேன். சத்தியமாக எனக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சு. ஏண்டா உனக்கு பேரில் மட்டும்தான் அறிவு இருக்கா? எல்லலாக அவன் கேட்க நிமிர்ந்து அவனை முறைத்து பார்த்தேன். உண்மையை தானடா சொன்னா, அதுக்கு எதுக்கு இப்போ முறைக்கிற? மீண்டும் நான் தலையை கவிழ்ந்து கொண்டேன். இது நிச்சயம் பேய் இல்லை, என் பிரம்மைதான். எனக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லை, பேய் நம்பிக்கை எங்கிருந்து வந்தது? தினம் தினம் நாம் கொன்று குவிக்கும் ஜீவராசிகள் எல்லாம் பேயாக வருவது என்றால் இந்த பூமியில் பேய்கள் மட்டும்தான் எங்கெங்கும் ஜீவித்திருக்கும். பரவாயில்லடா, உனக்கும் அறிவு இருக்கடா அறிவு என்ற அவன் குரல் என்னை உசுப்பிக் கொண்டே இருந்தது. நிமிர்ந்து பார்த்தேன். அவன் என் அருகே அப்படியே தான் அமர்ந்திருந்தான். சரியாக நான் தூங்கவில்லை. அன்பு இறந்து விட்டதால் ஏற்பட்ட டிப்ரெஷன் அது. அதனால் உருவான ஹாலோசினேஷன் தான் இது என்று நான் சிந்தித்து கொஞ்சம் என்னை நானே தெளிவுபடுத்தி கொண்டிருக்க, அன்பு என் அருகே இருந்து எழுந்து நின்று, அன்பு இல்லாத உலகத்தில் வாழணும்னு நினச்சல, அது இப்படி தான் இருக்கும் என்று என்னை பார்த்து கூறினான். நான் புரியாமல் பார்க்க, world without love it will be full of stress and depressions. அன்பு இல்லாத உலகத்தில் மன அழுத்தங்கள் தான் நிறைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட உலகத்தில் எல்லாருமே பைத்தியமாக தான்டா திரிவாங்க என்றவன் பேசியதை கேட்டதும், பைத்தியம் தானே, பிடிக்கட்டும் பிடிக்கட்டும் நல்லா பிடிக்கட்டும் என்று நான் விரக்தியாக சொல்ல, நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் அப்படி நடக்க விட மாட்டேன்டா என்று பேசியவனை நான் எரிச்சலுடன் பார்த்து, அன்பு போயிட்டான், நீ வெறும் என்னோட கற்பனை, இல்லைன்னா அன்போட ரூபத்தில் வந்திருக்க என்னோட மனசாட்சி என்று நான் சொல்ல, எப்படியா இருந்தாலும் சரி, இன்னுமே நான் தான் உனக்கு அன்பு, புரிஞ்சிச்சா என்றான் அவன் மீண்டும். இல்லை இல்லை, நீ அன்பு இல்லை, நீ போய், நீ என்னை ஏமாற்ற வந்திருக்க, நீ என் வேதனையை பூசி மொழுக வந்திருக்க, வேண்டாம், நீ எனக்கு வேணாம், அன்பு இல்லாமல் எனக்கு பைத்தியமே பிடிச்சாலும் சரி பரவாயில்ல, போலியான அன்பு எனக்கு வேண்டாம் என்று நான் கத்தி கூச்சலிட்டேன். அவன் சிரித்து விட்டு, நீ எப்படி கத்தினாலும் நான் இன்னுமே உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். அப்படி போகணும்னா அன்புவை பற்றின உன்னோட முழு ஞாபகமும் அழிஞ்சு போகணும், இல்லைன்னா நீ செத்து போகணும் என்றான். கதையை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணியிருங்க, எங்களை ஊக்கப்படுத்துறதுக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் Monisha Audio Novels அடுத்தடுத்து போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் உங்கள் ஸ்டோரி டெல்லர் ராஜசேகரன் போஸ். நன்றி.